ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜய் அவர்கள் ஹீரோயின் இடுப்பை கிள்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரா அரசியல் அப்படின்னு சொல்லி பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பேசின பேச்சு ரொம்பவே சர்ச்சையா போயிட்டு இருக்கு. நேத்து ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல அண்ணாமலை அவர்கள் டிவிகே ஃபர்ஸ்ட் வர சொல்லுங்க, என்னமோ ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா, டிவிகே வந்து சினிமா ஷூட்டிங்ல உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு சினிமா நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். எனக்கும் பேச தெரியல, டிவிகே பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது, நானும் சரி டிவிகே மரியாதையா பேசணும்னு பாக்குறேன், பட் இந்த மாதிரி இஷ்யூலாம் பண்ணி எனக்கும் அந்த மாதிரி பேச வந்துருது, அறிக்கையை விடும்போது பார்த்து விடணும், நான் என்ன விஜய் மாதிரி ஷூட்டிங்ல உட்காந்துக்கிட்டு சினிமா நடிகைகளோட இடுப்பை கிள்ளிட்டு இருக்கனா அப்படின்னு திரும்பவும் சொல்லி களத்துல வந்து பேசணும், நான் இப்ப களத்துல வந்து பேசிட்டு இருக்கேன், களத்துல வந்து பேசுற மாதிரி இருந்தா பேசட்டும், அதை விட்டுட்டு வீட்லயே உட்காந்துக்கிட்டு அறிக்கை விடக்கூடாது. இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? சும்மா இந்த புசி ஆனந்த் கிட்ட சொல்லிலாம் அறிக்கை விடக்கூடாது, நீ களத்துக்கு வந்து என்கிட்ட பேசு, களத்துக்கு வந்து சொல்லு எதா இருந்தாலும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு சர்ச்சையான பேச்சு பேசியிருக்காரு. அண்ட் இது மூலம் டிவிகே தொண்டர்கள்ட்ட ரொம்ப சம கோபம் ஆகிட்டாங்க. அண்டு அண்ணாமலை அவர்களை செம்மையா வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய கண்டனம் சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே விஜய் அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டணும், எப்படி ஒரு பொது இடத்துல நடிகைகளோட இடுப்பை கிள்ளாரு விஜய் அப்படின்னு சொல்லலாம், ஒரு தப்பான பேச்சை பேசியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு ரொம்பவே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்கள் பேசுனதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.